Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஹல்லேலூயா. இந்த ஓய்வு நாளில் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அவருடைய அன்பு பிரசன்னத்தில் நீந்தும்படியாக வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துக்கிறேன், வரவேற்கிறேன். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் இப்படியாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதத்தில் பல இடங்களில் பல விஷயங்களை பார்க்கிறோம். இதே நீதிமொழிகள் முதல் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமா. இதே நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய அழகான ஒரு வார்த்தை, ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். பரிசுத்தவான்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இருந்தார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நாம் கேட்கும்போதோ இல்லை அந்த வார்த்தைகளை நாம் பாடும்போதோ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கியிருக்கிறது, ஒரு சமாதானத்தை உண்டாக்கியிருக்கிறது. ஒரு அழகான ஒரு பாடல். எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன், உயிர் தந்த தெய்வம் நீரே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. அந்த வார்த்தை சொல்ல சொல்ல நம்முடைய உள்ளத்தில் ஒரு பிரசன்னம் நிரம்பிக்கிட்டே இருக்குங்க, ஒரு சந்தோஷம் உண்டாகிட்டே இருக்கும். இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த ஆருயிரே. எவ்வளோ பெரிய ஒரு வல்லமின் தேவன் அவர். அவர்தான் நமக்கு ஆருயிர், அவர்தான் நமக்கு சந்தோஷம், அவர்தான் நமக்கு நிம்மதி. அவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும். அவருடைய அருள்வாக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உண்டாக்கும். அவருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுறது ஜீவ ஊற்று. எனக்கு மாத்திரமல்ல, என்னை சார்ந்திருக்கிற எல்லாருக்குமே அது அற்புதங்களாக கர்த்தர் மாற பண்ணுவார். அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு திட நம்பிக்கை உண்டாம். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு திட நம்பிக்கை வருமா. எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுமா. அதான் 10ஆம் அதிகாரத்தில் 27 வசனம் சொல்லுகிறது. நீதிமொழி 10:27 சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுமா. எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுங்க. அதுவும் 9ஆம் அதிகாரத்தில் எப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய நாமத்திற்கு பயப்படுகிற பயம் யாருக்கெல்லாம் வருகிறதோ அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு அழகான ஒரு காரியங்கள் சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் எப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 22ஆம் அதிகாரத்தில் 4வது வசனம் சொல்லுகிறது, தாழ்மைக்கு கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுங்க. எல்லா நேரத்திலும் கர்த்தருக்கு பயப்படுங்க. எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுங்க. சண்டே மாத்திரமில்லை, எங்கேயாவது சண்டை நடந்தால் கூட கர்த்தருக்கு பயப்படுங்க. ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க. நம்ம கர்த்தருக்கு பயந்தா போதும், நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காத போக பண்ணுவார். நான் கர்த்தருக்கு பயந்த எத்தனையோ நேரங்களில் எனக்கு அகேன்ஸ்டாக எத்தனையோ பேர் எழும்பி இருக்கிறாங்க. ஐயோ எழும்பிட்டாங்களே என்று சொல்லி நான் கோவப்பட்டு பேசின காலங்கள்லாம் உண்டு. ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கும் போது பரிசுத்தமாக இருந்த, அப்புறம் நீ விட்டுட்டியே, அவங்க பேசுனா என்ன, உன்னை பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்க என்னை தான் பேசுனாங்க அப்படின்னு சொன்னார். என்னை பற்றி கூட்டம் கூட்டமாக யாரெல்லாம் என்னென்னலாம் பேசினாங்களோ எல்லாத்தையும் சில நேரத்தில் எனக்கு காட்டுவார். நேசிக்கிறியா இவங்களை? நேசிக்கிற ஆண்டவரே. அவங்க மேலே பாசமாக இருக்கிறியா? இருக்கிற ஆண்டவரே. ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயங்களை கூட மறைக்காமல் என்கிட்ட சொல்லுவார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுவோம். அவர் நம்மகிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதான் அவருக்கு பயப்படுவோம். அப்போ தான் நம்ம நாடோறும் கர்த்தருக்கு பற்றும் பயத்தோடு இருன்னு சொல்கிறார். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே உன் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவ நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்களாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தக்கதாய் இந்த நீதிமொழிகள் 16 இந்த 6வது வசனத்தில் கர்த்தர் இப்படியாக சொல்லிக்கிறார். அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன் நான். இந்த 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் ஆண்டவர் நமக்கு அவ்வளோ பெரிய அழகான ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. எல்லா இடங்களிலும் கர்த்தருக்கு பயப்படுங்க. லஞ்சம் வாங்காதீங்க. நீங்கள் லஞ்சம் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக குடும்பம் அழிஞ்சு போயிடும்.
கர்த்தருக்கு பயந்து நடங்க. வேலையில் கர்த்தருக்கு பயந்து நடங்க. பிரயாணத்தில் கர்த்தருக்கு பயந்து நடங்க. மொபைல் விஷயங்களை கர்த்தருக்கு பயந்து நடப்போம். இதுக்கு முன்னாடி எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டீங்களா, பரவாயில்ல, இதுக்கப்புறம் இன்னிலேருந்து ஒரு மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு பயந்து நடங்க. அதுதான் ஜீவ ஊற்று. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்து ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.